அனைவருக்கும் ஜெய்பீம் வணக்கம். தவெக கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் மாநாடு குறித்தும் அவர்தம் கட்சி குறித்தும் தன் தொண்டர்கள் குறித்தும் நிறைய பேசியிருந்தார். தமிழகத்து அரசியலையும் பேசியிருந்தார். சமீபத்தில் தொடர்ந்து நடந்து வரும் தூய்மை பணியாளர்களின் போராட்டம் குறித்து அவர் பேசியிருக்க வேண்டும். அது சென்னை மாநகராட்சி பிரச்சனை மட்டும் கிடையாது, தமிழகம் முழுவதிலும் இருக்கிற தூய்மை பணியாளர்களுக்கான பிரச்சனையின் முன்னோட்டம்தான் அது. ஆணவ சாதி படுகொலைகள் அதிகபட்சமாக உருவாகி கொண்டிருக்கின்ற தருணத்தில் அனைத்து தலித் தலைவர்களும் ஆங்காங்கே போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். ஆனால் அது குறித்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவது குறித்தோ, இருக்கின்ற சட்டம் செயலிழந்து போனதனால் புதிய சட்டம் உருவாக வேண்டும் என்பது குறித்தோ பேசவில்லை. ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் குறித்த பிரச்சனை இன்னும் அப்படியே கிடப்பில் கிடக்கிறது. அரசு பணிகளில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பதவி உயர்வில் இடஒதுக்கீடு இன்னும் அப்படியே கிடக்கிறது. அந்த போராட்டம் தொடர்ந்து நடந்து வருகிறது. நல்லதை செய்வேன் என்று தாங்கள் கூறிய கருத்து சற்று ஆறுதல் அளிக்கிறது. ஆனால் நான் மேற்கோள் காட்டியிருக்கும் இந்த விடயங்கள் எல்லாம் நல்லவைகளுக்காக காத்து கிடக்கின்றன. அதை பேசக்கூடவில்லையே என்ற ஆதங்கம் எங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் இப்படித்தான் பேச வேண்டும் என்று கட்டளை போடுவதற்கு எங்களுக்கு உரிமை கிடையாது. ஆனால் தாங்கள் பேசிவிட்ட பிறகு அது பொதுவெளிக்கு வருகிறது. அது சரியா தவறா என்று விமர்சிக்கக்கூடிய உரிமை அனைவருக்கும் இருக்கிறது. எனது கருத்துக்களில் உங்களுடைய அரசியலோ அல்லது எதிர்ப்பு அரசியலோ இல்லை. அதனை தாண்டி மக்களுக்கான, அதிலும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உரிமைகளுக்கான பிரச்சனைகளை நான் முன்வைத்திருக்கிறேன். சிறப்பாக நடைபெற்ற அந்த மாநாட்டில் தாங்கள் பல கருத்துக்களை கூறியிருந்தீர்கள். ஆனால் எங்களை போன்றவருக்கு நல்ல செய்தி எதுவென்றால், மதத்தை வைத்து மனிதர்களை பிரிக்கும் மதவாத ஆட்சி, மதவாத கட்சி இந்த நாட்டில் வேரூன்ற முடியாது என்ற தங்களின் வார்த்தையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதுவும் தாமரை இலையில் தண்ணீர் கூட ஒட்டாது, தமிழக மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்று கேட்ட கேள்வி நம் அனைவருக்குமான கேள்வியாக நான் கருதுகிறேன். தாங்கள் அதில் இடராமல் பயணிக்க வேண்டும் என்ற கருத்தை பதிவு செய்கிறேன். பெருகி வரும் சாதிய ஆணவத்தை தொடாமல், பாதிக்கப்படும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்காமல் தமிழ்நாட்டில் எந்த அரசியலையும் செய்து யாரும் வளர்ந்துவிட முடியாது என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். ஒடுக்கப்பட்ட மக்கள் விழிப்புணர்வு பெறாமல் எங்கள் தலைவர்களும் அவர்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்களே தவிர, அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய உண்மையான வழியில் எமது மக்களை வழிநடத்தி அவர் சொன்ன அரசியல் அதிகாரத்திற்கான நகர்த்தை ஏன் நகர்த்துவதில்லை என்ற வருத்தமும் எங்களுக்கு இருக்கிறது. அதையும் நாங்கள் பதிவு செய்யாமல் இல்லை. ஆனால் பொதுவான அரசியல் நடத்தக்கூடியவர்களாக சொல்லிக்கொண்டு தமிழகத்தில் அரசியல் செய்பவர்கள் எந்த நேரத்தில் எங்கள் மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் கூட அயர்ந்து தூங்கி விடுகிறார்களே என்ற வருத்தம் எங்களுக்கு அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. பொது உடைமைவாதிகள் என்று சொல்லிக்கொள்ளும் கம்யூனிஸ்டுகள் கூட ஆணவ சாதி படுகொலைகள் நடக்கின்ற பொழுது ஆய்வு செய்கிறார்கள், சில பல உதவிகளை செய்கிறார்களே தவிர ஒரு சட்டம் சரியாக இயங்காத காரணத்தினாலும் அல்லது அது காலாவதியான காலத்தினாலும் தானே இந்த ஆணவ சாதி வன்முறை நடக்கிறது, எனவே இதற்கு ஒரு புதிய சட்டம் தேவை என்பதை உணராமல் தலித்து தலைவர்கள் அழைத்தால் அந்த கூட்டத்தில் பேசுகிறேன் என்ற நிலைக்கு இவர்கள் இருக்கிறார்கள் என்ற வருத்தத்தையும் இங்கு நான் பதிவு செய்கிறேன். இந்த பிரச்சனைகளில் முதலில் கையில் எடுக்க வேண்டியவர்கள் யார்? பொது உடைமைவாதி என்று சொல்லிக் கொள்பவர்கள், பகுத்தறிவுவாதிகள் என்று சொல்லிக் கொள்பவர்கள், அவர்கள்தான் முன்னெடுக்க வேண்டும். ஏனெனில் எங்கள் மக்கள் பெரும்பாலும் அது போன்ற இயக்கங்களிலும் கட்சிகளிலும் தான் தன் முழு நேரத்தையும் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றனர். அவர்களுக்காக என்றில்லாமல் தன் கட்சியின் கொள்கை என்கின்ற அளவிலாவது எங்கள் மக்களுக்காக உண்மையான குரல் கொடுக்க வேண்டும், உண்மையாக செயல்பட வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் பாசறைக்காக அபயம் ஏ என் லெமுரியர் பதிவு செய்கிறேன். ஜெய் பீம், வணக்கம்.